கூட்டு முயற்சியால் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவு நினைவாகும் என பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் 230 கோடி ரூபாய் செலவில் 65 ஏக்கர் பரப்பளவில் ராஷ்டிர பிரேரணா ஸ்தல் என்ற பெயரில் தேசிய நினைவிடமும் 98,000 சதுர அடி பரப்பளவில் தாமரை வடிவத்தில் அதிநவீன அருங்காட்சியகமும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஷியாமா பிரசாத் முகர்ஜி, தீன்தயாள் உபாத்யாயா மற்றும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆகியோரின் 65 அடி உயர வெண்கல சிலைகளும் உள்ளன. இந்நிலையில் நினைவிடத்தை பிரதமர் மோடி நேற்று திறந்து வைத்தார்.
फीट ऊंची कांस्य प्रतिमाएं लखनऊ के राष्ट्र प्रेरणा स्थल में राष्ट्रवादी विचारों और आदर्शों की मूर्त प्रतिकृति बनकर स्थापित की गई हैं। कमल पुष्प के आकार वाला राष्ट्र प्रेरणा स्थल देश के स्वर्णिम भविष्य की राह दिखा रहा है।
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, குடும்ப அரசியலில் ஈடுபடுபவர்கள் மற்ற தலைவர்களின் பங்களிப்பை குறைத்து மதிப்பிடுவதாக விமர்சனம் செய்தார். காங்கிரசால் புறக்கணிக்கப்பட்ட தேசிய சின்னங்களை பாஜக கௌரவித்ததாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பாகுபாடு இல்லாமல் அனைத்து ஏழைகளுக்கும் அரசு திட்டங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். மேலும் அனைவரின் கூட்டு முயற்சியால் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவு நினைவாகும் என்றும் பிரதமர் மோடி அப்போது உறுதிபட தெரிவித்தார்.
आज नेताजी सुभाष चंद्र बोस की प्रतिमा दिल्ली के कर्तव्य पथ पर है। अंडमान में जिस द्वीप पर नेताजी ने तिरंगा फहराया, आज उसका नाम नेताजी के नाम पर है। साथियों, कोई नहीं भूल सकता कि कैसे बाबा साहब आंबेडकर की विरासत को मिटाने का प्रयास हुआ। दिल्ली में कांग्रेस के शाही परिवार ने यह पाप किया और यहां यूपी में सपा वालों ने भी यही दुस्साहस किया। लेकिन भाजपा ने बाबा साहब की विरासत को मिटने नहीं दिया। आज दिल्ली से लेकर लखनऊ तक बाबा साहब आंबेडकर के पंच तीर्थ उनकी विरासत का जयघोष कर रहे हैं।
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.